Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நான்காம் பகுதியில் சாலையில் குவிந்த பொதுமக்களால் பரபரப்பு. காட்டு யானைகள் ஊருக்குள் வராமல் தடுக்க நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்படும் பொதுமக்கள் கோரிக்கை. காட்டு யானைகள் ஊருக்குள் வராமல் தடுக்க நிரந்தர நடவடிக்கை என்ன செய்ய போகிறது வனத்துறை? இயற்கை அன்னையின் ஆட்சியில் அற்புத இடம் நீலகிரி. பசுமையான வனப்பகுதிகள், வளைந்து நெளிந்து செல்லும் மலைப்பாதை, மலை முகடுகளை மோதி செல்லும் மேகக்கூட்டங்கள், பச்சை புல்வெளிகள் என்று இயற்கை எழில் அழகை மொத்தமாக தன்னகத்தே கொண்டுள்ளது. நீலகிரி சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வந்தாலும் மறுபுறம் வனவிலங்குகளால் மக்களுக்கு பாதிப்பு தொடர்கதையாகி வருகிறது. மேற்கு மலை தொடர்ச்சியின் அங்கமாக நீலகிரி மலைப்பிரதேசம் உள்ளது. நீலகிரி மாவட்டம் 60% மேல் வனப்பகுதிகளை கொண்டிருக்கிறது. இங்கு காட்டு யானை, சிறுத்தை, புலி, காட்டெருமை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. அவை உணவு மற்றும் தண்ணீர் தேடி இடம்பெயர்ந்து ஊருக்குள் புகுந்து வருகின்றன. அந்த சமயங்களில் மனித வனவிலங்கு மோதல் ஏற்பட்டு வருகிறது. இதனால் உயிரிழப்பு சம்பவங்களும் நடைபெற்று வருகிறது. கூடலூர் பகுதியில் காட்டு யானைகள், புலிகள் உள்ளிட்ட வனவிலங்குகளின் தாக்குதல் அடிக்கடி காணப்படுகிறது. இதனால் கிராமப்புற மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் கூடலூர் வனக்கோட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதி இருந்தாலும் மனித வனவிலங்கு மோதல்கள் அதிகரித்து வருகிறது. கூடலூர் அருகே ஓவேலி, பாடந்துறை, ஸ்ரீமதுரை, சேரங்கோடு உட்பட பல இடங்களில் காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து குடியிருப்புகள், விளை நிலங்களில் உள்ள பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. இதனால் கூடலூர், பந்தலூர் தாலுகாக்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக போராட்டங்கள் பல நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று 4வது மைல் பகுதியில் குவிந்த பொதுமக்கள் காட்டு யானைகள் ஊருக்குள் வராமல் தடுக்க நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். வனத்துறை அதிகாரிகள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் 4வது மைல் பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்படுகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இல்ல, அது மட்டும்
நேற்று போறதா நாங்க போனோம். நேற்று அதுக்குள்ள
இல்ல, அதுல வந்து ஆக்சுவலா நீங்க ரிப்போர்ட் என்ன எழுதிருக்கீங்க? இல்ல இல்ல, இங்க வந்து
இல்ல சார், அது இல்ல. யானை அடிபட்ட மாதிரி எழுதல சார்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க? பையன் எங்க இருந்து வந்தேன்?
யானை அடிபட்ட மாதிரி எழுதலையாமா? நேற்று இவர் ஃபோன் பண்ணாப்புல விழுந்த மாதிரி எழுதிருக்கு, பையன் வழுக்கி விழுந்த மாதிரி எழுதிருக்காமா? அல்ல.
இல்ல, இப்போ இன்னும் ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லிருக்கியாமா, யானை அடிப்படையில வீட்டுல பொண்டாட்டி புருஷன் ஏதோ
பேரும் சொல்லு. ரோடு ப்ராப்ளம் பேரும் சொல்லு.
ஆ.
சண்டையில வந்து இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன் சார், பொண்டாட்டி புருஷன் சண்டையில வந்துட்டு இவர் வெளியே போய் அப்படியே.
அப்படி.